டிஎம்கே மூலியமா வந்துட்டு மாணவர்களுக்கெல்லாம் வந்துட்டு பரிசு வழங்கும் விழா, மாணவிக்கு ஊக்குவிக்கும் விழான்ற மாதிரியான ஒரு நிலையை ஒன்று நடத்தினாங்க. இதே தானே விஜய் பண்ணாரு.
ஏங்க விஜய் என்னங்க பண்ணாரு?
இல்லை சார், கடந்த ஒரு 3 வருடமா வந்துட்டு இப்போ 10th 12th மாணவர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு
அதாவது இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஏதோ மாணவர்கள் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூக அமைப்புகளும் இதை செய்யுதுங்க. என்ஜிஓக்கள் செய்கிறாங்க இதை. வெளிநாட்டில் வாழக்கூடிய நிறைய நபர்கள் 10-50 பேர் கூடி இதேமாரி கல்வி உதவித்தொகைகள் இதேமாரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கூத்தாடி செஞ்சன்றதுக்கு தாங்க இது பிரபலமாக பேசப்படுது.
அதை பார்த்து தான் டிஎம்கே வந்துட்டு இந்த நிகழ்ச்சிகள்லாம் வைக்கிறாங்க.
இல்லை, டிஎம்கே வந்து எலெக்ஷன் நெருங்குது, இது பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு. இது இந்த மாதிரி நேரத்தில் வந்து கூப்பிட்டு வைக்குது, கட்டி பிடிக்குது, நெத்தியில் முத்தம் கொடுக்குது. நேற்று முதல்வர் பண்ண இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்பட்டமான 26 தேர்தலுக்கு உண்டான பிரச்சாரம் தான்.
நடிகர்கள் இயக்குநர்களின் மேடை மாதிரி தானே இருக்கு.
திமுக ஜால்ரா போடுறவங்கள கூப்பிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் கல்வியாளர்களோ சிறந்தவர்களோ இல்லை.
சிவகார்த்திகேயன் மாதிரி ஆட்கள் எல்லாம் மேடை ஏற்றி பேச வைக்கிற அந்த ஒரு விதத்தை பார்க்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு விஜய்க்கு கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இவரெல்லாம்.
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ எப்படி திடீர்னு அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க. அது விஜய் அன்றைக்கி பிரச்சாரம், அதுவும் லைவ் ஓடுது, இதுவும் லைவ் ஓடுது. ஏன்னா இது ரஜினிகாந்தெல்லாம் கலந்துருக்காரு. ஒருத்தரை ஒழிக்கிறதுல வந்து திமுக வந்து PhD முடிச்சிருக்காங்க.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது திரு தடா ரஹீம் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வாங்க.
டிஎம்கே மூலியமா வந்துட்டு மாணவர்களுக்கெல்லாம் வந்துட்டு பரிசு வழங்கும் விழா, மாணவிக்கு ஊக்குவிக்கும் விழான்ற மாதிரியான ஒரு நிலையை ஒன்று நடத்தினாங்க. இதே தானே விஜய் பண்ணாரு. இதை வந்துட்டு சூர்யா வந்துட்டு ரகசியமாக சொல்லாமல் அழகாக பண்ணிட்டு இருக்காரு. அரசியல் ரீதியாக விஜய் பண்ணிட்டு இருக்காரு வைங்களேன். அதே ஏன் டிஎம்கேவும் காப்பி அடிக்குது?
ஏங்க விஜய் என்னங்க பண்ணாரு?
இல்லை சார், கடந்த ஒரு 3 வருடமா வந்துட்டு இப்போ 10th 12th மாணவர்களுக்கெல்லாம் கூப்பிட்டு
அதாவது இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஏதோ மாணவர்கள் வந்து ஃபஸ்ட்டு செகண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமூக அமைப்புகளும் இதை செய்யுதுங்க. என்ஜிஓக்கள் செய்கிறாங்க இதை. வெளிநாட்டில் வாழக்கூடிய நிறைய நபர்கள் 10-50 பேர் கூடி இதேமாரி கல்வி உதவித்தொகைகள் இதேமாரி செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஒரு கூத்தாடி செஞ்சன்றதுக்கு தாங்க இது பிரபலமாக பேசப்படுது. இதே சாதாரண நபர்கள் எத்தனையோ பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. கல்வி மருத்துவ உதவிகள் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க என்ஜிஓக்கள்லாம். இது ஏதோ செஞ்சிட்டான் செஞ்சிட்டான் செஞ்சிட்டான்றீங்க. அதுவும் வந்து அங்கே கட்சியில் இருக்கக்கூடிய அந்த நபர்கள் ஏதோ கலெக்ஷன் பண்ணி விழா நடத்தி அது தலைமை தாங்கிறது தான் விஜய் போகிறாரு. விஜய் காசு போட்டானான்றது சந்தேகம் தானே.
சார் அதை பார்த்து தான் டிஎம்கே வந்துட்டு இந்த நிகழ்ச்சிகள்லாம் வைக்கிறாங்க.
இல்லை, டிஎம்கே வந்து எலெக்ஷன் நெருங்குது, இது பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு. இது இந்த மாதிரி நேரத்தில் வந்து கூப்பிட்டு வைக்குது, கட்டி பிடிக்குது, நெத்தியில் முத்தம் கொடுக்குறது, நேற்று முதல்வர் பண்ண இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்பட்டமான 26 தேர்தலுக்கு உண்டான பிரச்சாரம் தான். அது எப்படி இப்போ சமூகத்தில் வந்து முஸ்லீம் தலைவர்கள்லாம் வந்து இது திமுக சார்பாக 1500வது மீலாது விழா கொண்டாடினாங்க. அந்த மீலாது விழாவில் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகத்தை பாராட்டுறதை விட முதல்வரை பாராட்டினது தான் அதிகம் நம்ம சமுதாய தலைவர்கள். பார்த்தீங்களா இல்லையா முஸ்லீம் தலைவர்?
ஒக்கமக அந்த தமிம் அன்சாரி பேசுகிறாப்புல, ஏழைகள் மீது இரக்கம் காட்டியவர் நபிகள் நாயகம், அதே போன்று தான் முதல்வர் காட்டினார்ன்றான். நபிகள் நாயகத்தை முதல்வரோடு ஒப்பிடுறான். முதல்வர் வந்து சாராயத்து வந்து எது டாஸ்மாக்கு வருமானத்தில் வாழ்ந்துட்டு இருக்கா இல்லைங்களா? அப்போ எப்படி இருக்கு பாருங்க உங்களுடைய அரசியல். அப்பட்டமான 26க்கான அரசியலை தான் இந்த சமூக அமைப்பு தலைவர்கள் நடந்துட்டாங்க. யாராவது ஒருத்தர் நபிகள் நாயகத்துடைய அந்த அரும் பெரும் தொண்டுகளை பற்றி பேசுனாங்களா? பேசல. ஒரு 5 பைசாக்கு பேசுறது 25 பைசாக்கு முதல்வரை பாராட்டுறது. என்ன ஒரு சீட்டுக்காக தானடா? அதுவும் ஒரு சீட்டில் நின்று எம்எல்ஏ ஆகிட்டிங்கன்னா நீங்கள் என்ன காலம் முழுக்க எம்எல்ஏவா? நாசமாக போவோம், 5 வருஷம் தானடா. அதுக்காக ஏன் தன்மானத்தையும் சமூகத்தையும் அடகு வைக்கிறீங்க பொது வெளியில்?
ஆனா ஏதோ ஒரு விதத்துல ஆளும் கட்சியை வந்துட்டு அனுசரிச்சு போகக்கூடிய ஒரு தேவை இன்னைக்கு சிறுபான்மையினருக்கு இருக்குல்ல.
அனுசரிக்கலாம், அதுக்குன்னு எதிர்க்கணுன்றது இல்லை. அதுக்காக இப்படி மண்டியிடக்கூடாதுன்ற நான். அதில் இருந்த அந்த மேடையில் இருந்த அத்தனை தலைவர்களும் மீலாது விழாவே கொண்டாடக்கூடாதுன்னு வாதம் பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தவனுங்க தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு மீலாது விழா கூட்டத்தில் நின்று பேசிட்டு இருக்கானுங்க. அப்போ இவங்க யாரை ஏமாத்துறாங்க? அல்லாவை ஏமாத்துறாங்களா இல்லை அந்த சமுதாயத்தை ஏமாத்துறாங்களா?
சார், ஆனால் அந்த மேடையிலே கூட நிறைய பேர் வந்த எல்லா தலைவர்களுமே ஏதோ ஒரு விதத்துல சிறுபான்மையினருக்கு, இஸ்லாமியர்களுக்கு தேவையான ஏதோ ஒரு கோரிக்கையை வச்சுட்டு தான் போனாங்க. அது பரிசீலிக்கப்படும்
அந்த மாதிரி கோரிக்கையை வந்து இப்போ முதல்வர் வந்திருக்காரு, இந்த முதல்வர் இந்த நேரத்தில் பரிசீலிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிறைய சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகள்லாம் அதை பேசியிருந்தாங்கன்னா நானே கைத்தட்டி வர இருப்பேங்க. யார் பேசினா அதே மாதிரி? முதல்வர் எக்காரணத்து கொண்டு முகம் சுளித்து விடக்கூடாது என்பதற்கான பேச்சுக்கள் தான் அங்கே இருந்ததே தவிர அந்த சமூகத்தினுடைய உயிர்நாடி பிரச்சனைகளை பற்றி ஒரு பையன் கூட அங்கே பேசலை.
சார். ஆனால் காசாவை பற்றியெல்லாம் கூட பேசினாங்களே, காசாவை பற்றியெல்லாம் கூட பேசினாங்க இல்லையா? காசாவை பற்றியெல்லாம் கூட அங்கே நடக்கக்கூடிய அவலங்கள் இதை பற்றியான விஷயங்கள்லாம் பேசினாங்க. அதுக்கு முதல்வர் அவர்கள்
காசாவை பற்றி பேசுகிறாங்கன்றது பெரிய விஷயம் இல்லைங்க. நான் சொல்கிறேன், இங்கே தமிழ்நாட்டில் இருக்க முதல்வர் கட்டுப்பாட்டில் என்ன இருக்குது? நான் உங்களோடு இருப்பேன், பல வாக்குறுதிகள். முதல்வர் இன்னைக்கு மட்டுமா வாக்குறுதிகள் கொடுக்குறீங்க? 50 ஆண்டுகளாக இந்த முஸ்லீம் சமூகத்துக்கு வாக்குறுதி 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 கொடுத்து தானே ஏமாத்துறீங்க. இதை அந்த பொது வெளியில் முதல்வரை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல பேசுறதுக்கு ஒரு ஆண்மகனான ஒரு தலைவன் இல்லையா அங்கே மேடையில்? நபிகள் நாயகத்துடைய இந்த பொன்விழாவை கொண்டாடும் நீங்கள் நபிகள் நாயகத்துடைய வாரிசுகள் படக்கூடிய ஆவலங்களை பொது வெளியில் பேசணுமா இல்லையா? சுமாராக திமுக ஆட்சிக்கு வந்து 4 ஆண்டுகளில் 500க்கும் மேற்பட்டவர்கள் என்ஐஏ விசாரணை என்ஐஏ விசாரணைன்னு சொல்லி கூட்டு போய் அலைக்கழிக்கப்படுறாங்களா? அதை பற்றி பேசணுமா இல்லையா? சிறையில் வந்து முஸ்லீம் சிறைவாசிகளை திட்டமிட்டு சிறைத்துறை அடித்து கொடுமைப்படுத்துறது பற்றி பேசணுமா இல்லையா? வக்பு திருத்த சட்ட மசோதாவை பாஜக கொண்டு வந்தது நீங்கள் கடுமையாக எதிர்க்கிறீங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வக்பு போர்டு வந்து முழுக்க முழுக்க பாஜக கொண்டு வந்த வக்பு திருத்த மசோதாவுக்கு ஆதரவாக செயல்படுதுன்றது அந்த இடத்துல பேசியிருக்கணுமா இல்லையா? 1100 ஏக்கர் வந்து கான்மியான் பள்ளிக்கு சொந்தமான இடத்த வந்து அவசர அவசரமாக திமுக வந்து என்ன பண்ணுதுன்னு சொன்னால் வழக்கறிஞர்களை நியமித்து, பெரிய வழக்கறிஞர்களை நியமித்து அந்த சொத்தை வந்து முஸ்லீம்கள், அதாவது கான்மியான் பள்ளிவாசலுக்கு சம்பந்தம் இல்லை, அது வக்போர்டு இடம் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு வாங்க வேண்டிய அவசியம் என்ன? அதை பற்றி அந்த இடத்துல பேசிக்கணுமா இல்லை? இன்னும் என்ன சொல்கிறது? கட்டாய பதிவு திருமண சட்டம் மூலியமா இஸ்லாமிய சரீரத்துக்கு எதிராக நடக்கக்கூடிய சில அவலங்களை அந்த இடத்துல பேசியிருக்கணுமா இல்லையா? பேசலையே.
சரி, இவ்வளவு பேச முடியாத ஒரு சூழலுங்கிறது வந்துட்டு என்ன, ஏதாவது ஒரு விதத்துல வந்துட்டு பயமா, இல்லை சொல்றா நமக்கு அந்த
பயம் அதெல்லாம் இல்லை. எல்லாருக்கும் என்னென்னா அப்படியே வச்சு ஓட்டினா தான் வண்டி ஓடும். தேர்தல் வருது, முதல்வர் நிகழ்ச்சிக்கு நம்மளை கூப்பிடுறது சாதாரணமான விஷயம் இல்லை. அதுவே அவங்களுக்கு ஒரு பெருமை, சொர்க்கம் கிடைச்ச மாரி அவங்க.
சரி, இப்போ இந்த டிஎம்கேனுடைய மாணவர்களுக்கான விழாவில் கூட நிறைய விஷயங்கள் நடந்தது. அதில் குறிப்பாக ஒரு விஷயம் வந்துட்டு இந்த சாம்பார் சூப்பராக இருக்குன்னு சொல்லி ஒரு விஷயம் ஒன்று பண்ணாங்க. வாரத்தில் 5 நாளும் சாம்பார் தான் போடுறோம், சாம்பார் தேன் மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அந்த தொகுப்பாளர் கூட செஞ்சாங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் சொன்னாங்க. இதெல்லாம் ரொம்ப பார்க்க அபத்தமாக இருக்குது அப்படிங்கிறது வந்துட்டு முதல்வருக்கோ இல்லை அந்த குழுவுக்கோ யாரும் சொல்ல மாட்டாங்களா?
என்னத்தை சொல்கிறது, தமிழக மக்கள் எவ்வளோனா ஏமாற்றலாம். நம்ம சோசியல் மீடியாவும் மீடியாவும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. மண்ணை கூட தங்கமாக்கலாம், தங்கத்தை கூட மண்ணாக்கலாம். அப்படி வந்து இந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம ட்ரோல் பண்ணி இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக கொண்டு போயிடலாம் அப்படின்றது தான் அவங்களுடைய இது. ஒரு நெரட்டிவ்னஸ் செட் பண்ணுறது. அந்த பெண்ணை கூப்பிட்டு வாம்மா, என் பேனாவை தரமா, நீ கணித ஆசிரியர் ஆகுமா, கட்டி பிடிக்கிறது, நெத்தியில் முத்தம் கொடுக்குது, இது எல்லாம் பொலிட்டிக்கல், அதாவது இது ஒரு விதமான தேர்தல் பிரச்சாரம்.
சரி, ஆனால் இந்த பிரச்சாரத்தில் அந்த வந்த பெண் மாணவியை வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் காலில் விழுந்ததுங்கிறது ஒரு நிலை, ஓகே. அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேவந்த் ரெட்டி காலிலையும் உழுவுறதுக்காக வந்து ஸ்டாலின் அவர்களே அந்த பெண்ணை அந்த பக்கம் கொண்டுட்டு போன மாதிரியான ஒரு காட்சியை நம்ம பார்க்குறோம் இல்லையா? இதை தவிர்த்துருக்கலாம்.
இல்லை, ரேவந்த் ரெட்டி வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காரு. ரேவந்த் ரெட்டி யாருன்னு அந்த மாணவிக்கு தெரியல. முதல்வர் என்னும்போது தன் காலில் விழுந்தது மட்டும் இல்லை, அங்கேயே விழுமான்னு சொல்கிறாரு, அது தப்பு இல்லை. காலில் விழுது இஸ்லாமிய மரபு தவறுன்ற நினைக்கிறவங்க. ஆனால் இந்து மரபும் தமிழர் பண்பாடும் காலில் விழுது கூடுன்றது இல்லையா? அதை நம்ம அது பெருசாக நம்ம வந்து பண்ண வேண்டியதில்லை. இப்போ எப்படின்னா, நீங்கள் ஒரு எதுக்கு எனக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்றீங்க, சீஃப் கெஸ்ட்டாக நான் வரேன் அப்படிங்கும்போது அங்கே எல்லாம் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து நன்றி செலுத்துகிறாரு, என்னை கண்டுக்காமல் இருக்காருன்னு சொல்லும்போது நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தி தெரியும் இவர் யார் தெரியும் இல்லையா அப்படி. ஏன்னா நான் என் முகம் ஒரு நான் ஏதோ நினச்சிக்கூடாதுன்னு நீங்கள் என்ன பண்ணீங்க அது பண்ணீங்க. அதேமாரி தான் நடந்தது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், கல்விக்கு சிறந்த மாநிலமாக தமிழகம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இந்தளவுக்கு விழா கொண்டாடுறீங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளில் வந்து போதை வஸ்து, என்ன வகையான போதை வஸ்து, கொஞ்சம் நஞ்சமாக ஸ்டாம்ப்பு, மெட்ரோ பின், அந்த பின், இந்த பின்னு சொல்லி எக்கச்சக்கமான. முன்னாடியெல்லாம் போதைன்னு பார்த்தீங்கன்னா சாராயம் தான் இருக்கும், அதை விட்டால் ஒயின் இருக்கும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்னோ வகையான பவுட்ரு, கெத்த மீன், அந்த மீன், இந்த மீன் சொல்லிட்டு நூற்றுக்கணக்கான போதை வஸ்துக்கள் சர்வசாதாரணமாக பள்ளி கல்லூரிகளே விற்பனை ஆகுது. மாணவர்கள் மட்டும் இல்லை, மாணவிகள் கூட இதை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் முதல்வருக்கு தெரியாதா? அதையெல்லாம் ஒழித்து மாணவர்களை வந்து நல்வழிப்படுத்துறதுக்கு உண்டான வேலைகளை முதல்வர் செய்யணும். இனி கல்வின்ற பேரில் வந்து கொள்ளை அடிச்சுட்டே இருக்கானுங்களா இல்லையா? நீங்கள் இன்னைக்கு எல்லாருமே அரசு பள்ளியில் தான் படிக்கிறாங்களா? எல்லாம் தனியார் பள்ளி. ஏன்னா தனியார் பள்ளியில் போனால் தான் நல்ல கல்வி கிடைக்கும். என் பிள்ளைய நம்ம தான் இப்படி போயிட்டோம், நம்ம பிள்ளையாச்சும் நல்ல ஒரு கல்வியிலே சிறந்தவனா ஒரு நல்ல ஒரு நிலைக்கு வரணுன்றதை அந்த பெற்றோர் விரும்புகிறாங்க. அதனால தான் அவன் இரவு பகலுன்னு உழைச்சி அந்த காசை எடுத்துட்டு போய் இந்த தனியார் பள்ளி கல்லூரியிலே கொடுக்குறாங்களே, இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு தானே இருக்குது திமுக அரசு. அதுக்கு உண்டான ஏதாவது நடவடிக்கை எடுத்து நீங்கள் அப்போ இப்படி ஒரு கல்வி விழா கொண்டாடினீங்கன்னா பாராட்டலாம்.
ஆனா இந்த நிகழ்ச்சியே சார் நடிகர்கள் இயக்குநர்களின் மேடை மாதிரி தானே இருக்கு. மிஸ்கின் வராரு, அப்புறம் வந்துட்டு லப்பர் பந்து
இல்லை, சிம்பிள், திமுக ஜால்ரா போடுறவங்கள கூப்பிட்டு இருக்காங்க, வேற ஒன்றும் இல்லை. இதில் கல்வியாளர்களோ சிறந்தவர்களோ இல்லை. திமுகவுக்கு ஜால்ரா போடுறவங்கன்னா அதுவும் பிரபலமான நபராக இருக்கணும். அது பிரபலமான நபர் யார்? இவங்க தான். யார்? நம்ம சினிமா பிரபலங்கள்
சினிமா பிரபலங்கள். ஆமா, இல்ல குறிப்பா வந்துட்டு சிவகார்த்திகேயன் மாதிரி ஆட்கள் எல்லாம் மேடை ஏற்றி பேச வைக்கிற அந்த ஒரு விதத்தை பார்க்கும்போது எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு விஜய்க்கு கவுண்டர் கொடுக்கணுங்கிறதுக்காகவே இவரெல்லாம்
இருக்கலாம். இப்போ எப்படி திடீர்னு அவசர அவசரமாக என்ன பண்ணுறாங்க, அன்றைக்கி இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடத்துனாங்க இல்லையா? அது விஜய் அன்றைக்கி பிரச்சாரம், அதுவும் லைவ் ஓடுது, இதுவும் லைவ் ஓடுது. ஏன்னா இது ரஜினிகாந்த் எல்லாம் கலந்துருக்காரு, புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கல், அவங்க எல்லா அரசியலும் பண்ணுவாங்க. ஒருத்தனை ஒழிக்கிறதுல வந்து திமுக வந்து PhD முடிச்சிருக்காங்க அவங்க.
அப்ப விஜயை ஒழிக்கத்தான்
ஏன் அவங்க ஓட்டு போகுதுங்க இல்லைங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா முதல்ல, சிறுபான்மை கிறிஸ்துவ வாக்குகள் விஜய்க்கு அநேகமாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நான் ஒன்றும் சொல்கிறேன், எழுதி வச்சிங்க. இந்த முறை திமுகவுக்கு கிறிஸ்துவ வாக்குகள் மைனஸ்
எத்தனை சதவீதம் வாக்கு பிரியும் அதுல?
ஒரு 2% இருக்கட்டும்,
அதுவே ஒரு பெரிய ஒரு தாக்கம் தானே.
பெரிய இழப்பு தானே. கடந்த முறையே வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் 3% விழுக்காடு வாக்குகள் வித்தியாசம் தானே திமுக ஆட்சியை பிடிச்சது. 2% விழுந்தால் என்ன ஆகும்? எத்தனை தொகுதிகள் மாற்றம் வந்தது?
ஸோ அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்குங்கிறதுனாலேயே விஜய் வந்துட்டு எப்படியாவது ஒழிச்சிடணுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க டிஎம்கே.
அதுக்குண்டான அரசியல் பண்ணதான் செய்வாங்க. அப்போ இதை இப்படி இருக்குது. இப்போ நம்மளே 5 நிமிஷம் அரசியல் பேசுகிறோம், நம்மளே இவ்வளோ பேசுகிறோமே, அவன் பொழப்பே அரசியல் பண்ணிட்டு இருக்கவங்க என்னென்ன யோசிப்பானுங்க, எப்படி எப்படி யார் யாரை அழிக்கணும், யார் யாரை கவுக்கணுன்ற பேசிட்டு தானே இருப்பாங்க.
இப்போ குறிப்பாக வந்துட்டு சார் அந்த மேடையில் கூட லப்பர் பந்து இயக்குனர் வந்துட்டு ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறாரு. இந்த மாதிரி வந்துட்டு படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்கிறவங்களாம் நம்பாதீங்க, ஏன்னா வந்துட்டு சும்மா ஒரு சச்சின் ஒரு இளையராஜா இருக்கலாம், படித்து முன்னேறினவங்க தான் எல்லாருமே அப்படின்னு சொல்லும்போது சீமான் ட்ரிகர் ஆயிட்டார். சும்மா இதெல்லாம் ஒரு விஷயமான்ற மாதிரியான ஒரு நிலையில அவர் பேசுறாரு. ஏன்னா ஏற்கனவே இந்த ஒரு விஷயத்த சீமான் அவர்கள் சொல்லியிருப்பார், படிப்பு முக்கியம் இல்லைங்கிற மாதிரி அவர் சொல்லியிருப்பார் இல்லையா? சீமானை ட்ரிகர் பண்ணிட்டாங்களோ?
அதாவது படிப்பு முக்கியம் இல்லைன்னு சொல்கிறதும் தவறு. ஆனால் படிப்பு இல்லைன்னா அவன் வாழ்க்கை இல்லைன்னு சொல்கிறதும் தவறு. படித்தவன்லாம் அறிவாளியும் இல்லை, படிக்காதவன்லாம் முட்டாளும் இல்லை. படிக்காத எத்தனையோ அறிவுஜீவிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்தான் படிஞ்சான் போயிட்டே இருக்கான், புரியுதுங்களா? படித்த எத்தனையோ முட்டாள்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து அழிஞ்சு போயிருக்கான், இருக்கா இல்லைங்களா? அதனால் படிப்பு தான் முக்கியம், படிப்பு வேண்டாம் அப்படின்னு சொல்ல முடியாது. யார் யாருக்கு எது சிறந்ததோ அது கற்றுக்கணும். சில பேருக்கு படிப்பில் அவனுக்கு கவனம் செலுத்த முடியாமல் வேறு துறையில் கவனம் செலுத்த முடியும். இப்போ டெண்டுல்கர் என்ன சொல்கிறான், நான் படிப்போட விளையாட்டில் தானே எனக்கு கவனம் செலுத்தினேன், ஆனால் நான் இந்த நிலைக்கு வந்தேன் அப்படின்னா ஃபேக்டாக தான். இப்போ அதை இன்னொருத்தர் இருப்பான், படிப்பில் கவனம் செலுத்தணும்னு நினைப்பான். அப்போ அது போன்ற நபர்கள் அப்போ படிப்பு தேவையில்லைன்னு சொல்லக்கூடாது, ஆனால் படித்தாதான் வாழ்க்கைன்றதும் நினைக்கக்கூடாதுன்றாங்க.
சார், உண்மையிலே நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி உங்க நேரத்துக்கு.